மூணு மணி படத்தை டைரெக்டாக ஒன் ஹவர் சவுண்ட் ட்ராக் மாதிரி மாற்றி அது ஃபஸ்ட்டு நான் தான் பண்ணேன்.
ஓ!
இரநூத்தி எழுபத்தஞ்சு ஒளிச்சித்திரம் பண்ணேன்.
ஆ.
நான் பண்ண முதல் ஒளிச்சித்திரம் வந்து நம் நாடு. நாலு வருஷம் க I got the best radio program producer award all India.
All India. ஓ!
இந்த நாலு வருஷம் வாங்கினேன்.
அதுக்கப்புறம் எப்படி நடிக்கிறதுக்கு எப்படி சார்?
அது அப்பாவுடைய ட்ராமா ட்ரூப் கற்பகம் கலாமந்திரம். அப்பாவே was a very famous theatre artist.
Okay.
அவரே அப்பா அந்த காலத்து அவ்வை சண்முகி அப்பா. எல்லா ட்ராமாலையும் பொம்பளை வேஷம் தான் அப்பாவுக்கு.
ஓ!
துப்பறியும் சாம்புனாக்க இன்ஸ்பெக்டர் கோபாலன் மனைவியாக அப்பா அந்த மாதிரி தான் நடிப்பார். பிளட்டு தானே சார், ஜீன் எல்லாம் ஒன்று குலத்தொழில் மாதிரி.
<laughs>
அங்கே ஷோவெல்லாம் ரிஹர்சல் பண்ணிட்டு இருப்பார். இங்கே நான் கையில் புக்கை வச்சுட்டு அங்கே டைலாக் விட்டால் இங்கேருந்து சொல்லுவேன்.
ஓ!
அப்பா சோ சோ சொல்லுவார், அவன் என்ன புக்கு வச்சிருக்கான், அவன் என்ன டைலாக் எடுத்து கொடுக்குறான் பாருங்க அப்படின்னு.
அது பழக்கமா <laughs> ஸோ இது இப்ப அப்பா வந்து டிராமா பண்ணும்போது நீங்க கூட வந்து பார்த்துருக்கீங்க எல்லாம் ஓகே. எப்ப மொத முதல்ல
நான் சின்ன பையன், நான் அப்போவே நான் சிக்ஸ்டி ஃபைவ்லேயே நான் நான் வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய பத்து வயசில் ஆக்ட் பண்ணுறேங்க. அப்பா ட்ராமாலேயே, துப்பறியும் சாம்புலேயே அந்த பசங்க பால் பால் விளையாடுற மாதிரி குறுக்க, டே டே போங்கடா ஓரமாக போய் விளையாடுங்க அப்படிம்பாங்க.
என்ன என்ன டிராமா? என்ன டிராமா? அ என்னவா நடிப்பு?
அப்போவே நம்மளோட நடுவில் விளையாட ஓரமாக போய் விளையாடுவாங்க.
<laughs>
என் ஜாதகத்துலேயே என் வாய்ஸ் தான் will be more popular than my face. இப்போ சமீபத்தில் மகாபாரத்தில் மங்காத்தா நடக்கும்போது இந்தியன் டூ ரிலீஸ் சரியா போல.
அ. அ, அ, அ.
அப்போது டைலாக் வரும். க இவர் சகுனி பேசுவார் கிருஷ்ணரை பார்த்து, உலக நாயகன் நீ, நீயே இப்படி செய்யலாமா? சும்மா சும்மா உலக நாயகனை தப்பாக சொல்லாத, ஏன் சங்கர் ஒன்றுமே சொல்ல மாட்டியா அப்படின்னு. யார் அவர் எம்ஜிஆர் அப்படிம்பாங்க மங்காத்தால.
அ.
இப்படி கேட்டு கேட்டு தான் பத்து வருஷம் ஆட்சியை விட்டீங்க அப்படிம்பேன். எங்கள் அப்பா எண்பத்தாறாயிரம் பாட்டில் ரத்தம் சேமிச்சு கொடுத்துருக்காரு. நூறு அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணியிருக்காரு. இந்தியாவிலேயே ரத்த தானம், கண் தானம், ஜொனைல் டயபிட்டிஸ் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை குறைபாடுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தூர்தர்ஷனில் ஒரு இது அவேர்னஸ் ஃபிலிம், ஷார்ட் ஃபிலிம் நான் என்னுடைய நம் குடும்பங்களை நான் பண்ணி கொடுத்தேன்.
ஓகே.
இந்தியாவிலே ஃபஸ்ட்டு டைம்.
ஓ!
வேறு யாருமே அவேர்னஸ்க்காக பண்ணல. அந்த இடம் பண்ணாலும் ஜாலியாக சிரிச்சுட்டு போயிடணுன்னு. நாங்கள் இதை மூணு எபிசோடு எடுத்து பண்ணி இன்டர்நேஷ்னல் கவர்னர் வரைக்கும் அப்பாவுக்கு ரெக்கக்னிஷன். க யாராவது இறந்து போயிட்டா எத்தனை மணிக்கு பாடி எடுக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி எப்போ போனார், இப்போ தான் நான் ஒன்றும் இல்லை, நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்ணை டொனேட் பண்ணிடணும், பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு உடனே டாக்டர்ஸ் வர சொல்லி அங்கேயே சின்ன கர்டன் போட்டு பாடி இருக்கிற இடத்துலையே அந்த கண்ணை ரிமூவ் பண்ணி பண்ணுவார். அதே போல் டூ தௌசண்ட் த்ரீல July twenty first morning five o'clock அப்பா பாஸ்டவே. அஞ்சே கால் மணிக்குள்ளே நான் சங்கர் நேத்ராலயில் சொல்லி அந்த கண்ணை டொனேட் பண்ணிட்டார். மேயராக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் இருந்த பொழுது அப்போல்லாம் வந்து கார்பரேஷன் நம்ம மார்ச்சுரியில் டெட் பாடி அப்படியே கொடுத்துருவாங்க.
ஓ!
அப்போ தான் சொன்னார், இல்லை we should give an honour, நம்ம அதுக்கு பண்ணணும், என்ன பண்ணலாம், அந்த காடா துணி நம்ம கவர்மெண்ட்டில் வாங்கி கொடுத்து பண்ணிட்டார். உடனே செஞ்சு கொடுத்து நெக்ஸ்ட் டே பண்ணி கொடுத்தார். கமலஹாசனுடைய ரசிகர் மன்றமே நற்பணி மன்றமாக மாற்றுறதுக்கு அப்பா ஒரு முக்கிய காரணம்.
ஓ,
அப்பா பிளட் டொனேஷன் கேம்புக்கெல்லாம் கமலை கூப்பிடுவார். கமல் வரும்போது என்ன சும்மா ரசிகர் மன்றம் ரசிகர் மன்றம், நீ வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது பண்ணேன்னு சொல்லி தான் அது அப்படியே நற்பணி மன்றமாக மாறிச்சு.
நற்பணி மன்றம்.
அதே போல் நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறது, சுடுகாட்டில் வேலை செய்கிற வெட்டியானுங்களெல்லாம் நான் கலைஞர் பீரியடில் அரசு ஊழியராக்கினேன்.
ஓகே.
பணம் வந்தால் தான் நமக்கு பணம் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறது போச்சு. அவங்களுக்கு வந்து மந்த்லி சேலரி.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தரை வந்து நான் சந்திக்க வந்திருக்கேன். இவர் வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ட்ராமா அப்படின்னு எடுத்துக்கும் போது என்னன்னா, இவர் மாதிரி லைவான ஒரு கவுண்டர் அப்படிங்கிறது நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காமெடி கிங் அவர் தான் நமது எஸ் வி சேகர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மாதவன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சரி சார், உங்களை சந்திச்சதுல பெருமகிழ்ச்சி. அண்ட் வரும்போதே வந்து இந்த வீட்டுக்கு வந்தோன்னா உங்கள் பேரனோட தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
அவனும் நான் தான் இப்போ ரீல்ஸ்.
<laughs> அது ரொம்ப ஜாலியாக செம்ம ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக பேசிட்டு இருந்தாப்புல. எனக்கு இந்த பெட்டு எனக்கு பிடிக்கும், அப்புறம் எனக்கு வந்து எனக்கு லீவ் விட்டாங்க, எங்கே போகிறது, நான் ஜாலியாக இருக்கேன்னா. அப்போ கூட கேட்டேன், தாத்தாவோட ட்ராமாலாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு. அவர் உடனே சொன்னார், பார்த்துருக்கேன், நான் வந்து நேராக போய் பார்த்துருக்கேன் லைவா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா எங்கே அப்படின்னா, அப்பா மேலே இருக்கா, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு கண்டு பிஸியாக இருக்கார் அவங்க பேரன். <laughs> ஸோ எனக்கு வந்து என்னன்னா, உங்களை பார்க்கும் போதெல்லாம் வந்து ஒரு, அதாவது என்னன்னா, சில பேரை வந்து பார்த்து சிரிக்கிறது வேற, பட் உங்களை நினைச்சாலே வந்து உங்களுடைய கவுண்டர்ஸ், நீங்க பேசுற துணி, அது எல்லாமே அப்படியே மைண்ட்ல அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடும். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இதுக்கு இப்படிதான் அவர் கவுண்டர் கொடுப்பாரு, இதுக்கு இப்படிதான் அவர் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ஃப்ளோவான ஒரு டாக் அந்த காமெடி. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமாலெல்லாம் வந்து லைவாக ஆன் ஸ்டேஜில் ஒன்று பண்ணுவீங்க. அந்த ஆன் ஸ்டேஜில் பண்ணதெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கேன். பட் உங்களுடைய ஆரம்ப காலம் பார்க்கும்பொழுது இல்லை, நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஏசி ஏர் கண்டிஷனர் டிப்ளமா பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன்னு சொல்லும் போதும், அப்புறம் ஆல் இண்டியா ரேடியோவில் ஒர்க் பண்ணதும்.
இல்லை, ஃபோட்டோகிராஃபர் ஆகிட்டேன்.
ஆ,
அதுக்கு பிறகு சவுண்ட் இன்ஜினியர் ஆகி ரேடியோ ப்ரோக்ராம்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணேன். நான் ஆல் இண்டியா ரேடியோவில் முதல் கமர்ஷியல் நான் தான் பண்ணேன்.
ஆல் இண்டியா ரேடியோவில்
விவித் பாரதி வந்தோடனே nineteen sixty nine Lipton Ruby dust டீன்னு ஃபஸ்ட்டு அதுதான் நான் பண்ணேன்.
அப்படியா? ஆ, ஓ, அது வாய்ஸ் ஓவரா?
அதுக்கு அதுக்கு வாய்ஸ் ஓவரில் commercial jingle recording recording நான் ரைட்டரை கூப்பிட்டு எழுத சொல்லி பாட வச்சு மியூசிக்கை வச்சு ரெக்கார்ட் பண்ணேன்.
ஆ, recording, okay.
அது சவுண்ட் இன்ஜினியர், ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் மாதிரி.
ஆ,
அந்த ஜிங்கிள் வந்து இவ்வளோ வேர்ட்ஸ், பதினஞ்சு செகண்டுன்னா ஒரு பன்னெண்டு வேர்டு இருக்கணும்.
ஆ.
அப்போ தான் அந்த மியூசிக்கோட சரியாக வரும். இருபது வேர்டு போட்டால் ஒன்றுமே புரியாது, அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ஓட்டுற மாதிரி ஆகிடும்.
ஆ.
அந்த மாதிரி. அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி சிக்ஸ்டி எயிட்டில் ரேடியோ சிலோனுக்கு விவித் பாரதி பண்ண மாதிரியே அங்கே வந்து ஒளிச்சித்திரங்கள் தயாரித்து ரேடியோ சிலோனுக்கு.
ஒளிச்சித்திரம்னா என்ன மாதிரி?
ஒளிச்சித்திரம்னா மூணு மணி படத்தை டைரெக்டாக ஒன் ஹவர் சவுண்ட் ட்ராக் மாதிரி மாற்றிடணும்.
ஓ.
அது ஃபஸ்ட்டு நான் தான் பண்ணேன். இரநூத்தி எழுபத்தஞ்சு ஒளிச்சித்திரம் பண்ணேன்.
ஆ.
நான் பண்ண முதல் ஒளிச்சித்திரம் வந்து நம் நாடு, அடுத்தது வசந்த மாளிகை.
ஆஹா! சூப்பர்.
ரெண்டு பீக் பர்சனாலிட்டி அது பண்ணுவேன்.
<laughs>
அப்போல்லாம் இந்த மாதிரி டேப் ரெக்கார்டர் கிடையாது. கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணி வேண்டாத கீழே போட்டுடணும்.
ஆ.
தப்பாக வேணுங்கிறது விழுந்துருத்துனா அதை பொறுக்கணும். உட்காந்து எந்த இடம் தெரியாது, இவ்வளோண்டு டேப்பு ஓட விடணும். High speed tape recorder. So அப்படியே கற்று எல்லாமே ட்ரையல் அண்ட் எரரில் தான் நான் கற்றுக்கிட்டேன். கட்டவரல் தான் குரு.
ஓகே. ஆ.
அது அப்படியே
அருமை. சார், இப்படி ஒ வொர்க் பண்ணிட்டு இருந்தப்ப டிராமா எப்ப சார் இது பண்ணது?
ட்ராமா என்னுடைய தேர்ட்டீன்த் இயர்லேருந்து நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது வந்து எங்கள் அப்பா ஒரு ட்ராமாவுக்கு போகணும். மேஜர் சுந்தரராஜன் ட்ராமா, கே சரா சரான்னு, அதாவது ஃப்ரெஞ்ச் டைட்டில், நடப்பது நடந்தே தீரும்.
ஓ!
ஒரு நாளைக்கு அப்பா போக முடியல, லேபில் படம் ஏதோ ரிலீஸு, அப்பா போக முடியல. யா எனக்கு வர முடியாது, வேறு யாரையாவது வச்சு போட்டுக்கணும்னா சார்.
அப்பா ஒர்க் பண்ணது எந்த லேப்ல அது?
அப்பா வந்து first he joined and Vijaya Vahini lab.
Okay.
அப்புறம் விக்ரமில் சீஃப் ஆனார். அதுக்கு பிறகு சிலோனில் போய் பத்து வருஷம் அங்கே லேப் செட் பண்ணி விஜயா லேப்னு பாபு ஸ்ட்ரீட் கொலம்போ, அங்கே இங்கேருந்து போகிற படத்தெல்லாம் அங்கே பிரிண்ட் எடுத்து அந்த ஊரில் கொலம்போவில் ஃபுல்லாக ஸ்ரீலங்காவில்.
ஓகே. ஓ!
அதுக்கு பிறகு அப்பா வந்து கடைசியாக இருந்தது A L S A L S studio, A L Srinivasan அவர்களுடைய ஸ்டூடியோ. அதுக்கு பிறகு அப்பா joint in radio Ceylon commercial ப்ராட்காஸ்டிங்க்கு இங்கே சவுத் ரெப்ரசன்டேஷனாக பாம்பே ஹெட் ஆஃபீஸ். நீங்கள் ரேடியோவில் ரொம்ப ஃபேமஸ் அமித் சயானி, அமீன் சயானின்னு, they are very famous. Binaca Geet மாலானாக்கா இன்றைக்கும் இந்தியாவில் அத்தனை பேருக்கு தெரியும். அது ஹிந்தி ப்ரோக்ராம் ஒன்று, அமீன் சயானி. அமித் சயானி வந்து இங்கிலீஷ் ப்ரோக்ராம். ஸோ அதோடைய ரெப்ரசன்டேஷன் நாங்கள் தமிழ் ஃபுல்லாக, சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் ஃபுல்லாக. அதனால் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிற அத்தனை பாட்டோடைய ரெக்கார்டும் நாங்கள் தான் அனுப்புவோம். அதுக்கு பிறகு அந்த ரெக்கார்டெல்லாம் அப்போ என்னென்னா செவன்ட்டி எயிட் ஆர்பிஎன்னா த்ரீ மினிட்ஸ் டென் செகண்ட்ஸ் தான். அப்போ தான் இளையராஜா வந்த பிறகு தான் அது ஃபோர் மினிட்ஸ்லாம் மியூசிக் போட ஆரம்பித்தார்.
அத நீங்க சொல்றது அந்த இந்த இந்த ரெக்கார்ட், கிராமபோன் ரெக்கார்ட்.
நம்ம ரவுண்டு இப்போ கிராம ஃபோன் ரெக்கார்டு.
ஓகே.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அதை வந்து பிஜிஎம் எல்லாம் கட் பண்ணி த்ரீ மினிட்ஸ் டென் செகண்ட்ஸ் ஆக்கிடுவேன்.
ஆ. ஓ!
அது ஃபஸ்ட்டு நான் பண்ணினது அது மாதிரி பண்ணது வந்து மஞ்சில் விரிஞ்ச பூக்கள்.
ஓ!
இவர் I think Fazil படம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதுதான் நான் பண்ணது. நிறைய ஐவி சசியோடைய ஆரம்ப கால படங்கள்லாம் கமர்ஷியல்ஸ் பண்ணிருக்கேன். நாலு வருஷம் க I got the best radio program producer award all India.
All India. Oh.
நாலு வருஷம் வாங்கினேன். அப்படியே எல்லாமே இந்த ஃபோட்டோகிராஃபி அப்படியே கற்றுனேன். எங்கள் அப்பா தான் கற்றுக் கொடுத்தாரு ஃபோட்டோகிராஃபி.
But but drama வந்து
அந்த பதிமூணாவது வயசில் தான் அப்பா போக முடியலன்னா நான் போகிறேன்னு. நீ எப்போ போ டேப் ரெக்கார்டர்? இல்லை இல்லை, நான் நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது நானே கற்றுன்ட்டேன் அப்படின்ட்டு. சரி அமிச்சார். அதாவது sound engineer, record, special effects.
ஸோ ஒரு டிராமாவுக்கு சவுண்ட் இன்ஜினியரா? ஓ, Special effects.
அதாவது தியேட்டரில் நேராக காட்ட முடியாத விஷயத்த லைட் அண்ட் சவுண்டில் காட்டுறது.
ஆ ஆ
ஒரு கார் ஆக்சிடெண்ட்டு, காரில் ஃபேமிலி போகும் அப்படிங்கும்போது ஒரு லைட்ஸ் மட்டும் வந்துகிட்டே இருக்கும், அந்த மரக்கிளை மாத்திரம் அப்படி போகிற மாதிரி. ஆனால் பின்னாடி டேப்பில் வரும், குழந்தைங்கள்லாம் பாடிட்டு வருது, அப்பா ஸ்பீடாக போப்பா, அப்பா ஸ்பீடாக போப்பா, வேணாங்க கொஞ்சம் பார்த்து போங்க ஒய்ஃப் குரல் அப்படி கேட்கும். அது மாதிரி நாலஞ்சு குரல் கேட்டுகிட்டே இருக்கும். ஸ்பீடாக பாப்பா, ஐயோ கார் வருதுங்க, டமால் கிராஷு, கிளாஸ் எல்லாம் சிதற மாதிரி பார்த்தா with blood the person the actor will come to the stage and perform the அடுத்தது.
அப்பா,
அது இது வந்து அந்த அக்யூரேட்டாக போடணும், மாற்றி போட முடியாது. ஒரு தடவை சிங்கப்பூரில் வி கோபாலகிருஷ்ணன் ட்ராமாவில் டேப்பை ஆன் பண்ணிட்டேன். அது வந்து கிட்டத்தட்ட செவன் மினிட்ஸ் சீனு. டேப் இங்கே கட் ஆயிடுச்சு, இந்த லீடு வந்து இங்கே சுற்றணும், இங்கே கட் ஆயிடுச்சு. சரி அப்படியே இந்த பக்கமாக விட்டு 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 அந்த சீனை முடிச்சுட்டு அப்புறம் எல்லாத்தையும் இன்னொரு சின்ன அங்கே டேப்பை வச்சு ஒட்டி சுற்றி பண்ணேன். அது மாதிரி எல்லாம் அது ஒரு பெரிய கஷ்டம்தான், பெரிய கஷ்டம்.
அது லைவா பண்றது அவ்வளோ கஷ்டம். ஓகே
இப்போ தானே பாட்டெல்லாம் இப்பு இச்செல்லாம் தனியாக எடுக்கிறாங்க, அதை முதல்த்தையே திருப்பி போட்டுக்கலாங்கிறாங்க. அதெல்லாம் ஃபுல் டேக் தானே எல்லாருமே அப்போல்லாம்.
ஓகே.
அது
அதுக்கப்புறம் எப்படி நடிக்கிறதுக்கு எப்படி சார்?
அது அப்பாவுடைய ட்ராமா ட்ரூப் கற்பகம் கலாமந்திர். அப்பாவே was a very famous theatre artist.
Okay.
அவரே அப்போ அந்த காலத்து அவ்வை சண்முகி அப்பா எல்லா ட்ராமாலையும் பொம்பளை வேஷம் தான் அப்பாவுக்கு.
ஓ
துப்பறியும் சாம்புனாக்க இன்ஸ்பெக்டர் கோபாலன் மனைவியாக அப்பா அந்த மாதிரி தான் நடிப்பார். அப்புறம் தேவனுடைய ட்ராமாக்கள் தான் நிறைய அப்பா பண்ணிருக்கார் ட்ரிப்ளிகேன் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்பில். அப்புறம் ஷோவுடைய முதல் ரெண்டு ட்ராமா அப்பா தான் டைரக்ட் பண்ணார். ஜெய்சங்கர் ஆரம்பத்தில் அப்பா தான் டைரக்ட் பண்ணார். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த பண்ணும்போது பிளட்டு தானே சார், ஜீன் எல்லாம் ஒன்று குலத்தொழில் மாதிரி. அங்கே ஷோவெல்லாம் ரிஹர்சல் பண்ணிட்டு இருப்பார். இங்கே நான் கையில் புக்கை வச்சுட்டு அங்கே டைலாக் விட்டால் இங்கேருந்து சொல்லுவேன். அப்பா ஷோ ஷோ சொல்லுவார், அவன் என்ன புக்கு வச்சுருக்கான், அவன் என்ன டைலாக் எடுத்து கொடுக்குறான் பாருங்க அப்படின்னு.
ஓ, அது பழக்கமா
அது மாதிரி
சார். அப்பா அப்பாவை பார்த்தப்பெல்லாம் எனக்கு ஃபோட்டோவில் பார்த்தப்பெல்லாம் எனக்கு ரோஜா படத்துல வந்து அந்த ஷார்ட் தான் ஞாபகம் வரும்.
வெள்ளப்பணியாரம்.
இந்த வெள்ளை பணியாரம் அப்படின்னு வேற, அது ரொம்ப அழகா இருக்கும் சொல்றது. அது இன்ன வரைக்கும் பணியாரம் சாப்பிடும் போதெல்லாம் அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார்.
நிறைய பேர் சில பேர் சொன்னாங்க வெள்ளப்பணியாரம் கேட்டதுக்காக தெருப்பேர் வைப்பாங்களான்னு கேட்டார். அப்பதான் நான் சொன்னேன், எங்க அப்பா எண்பத்தாறாயிரம் பாட்டில் ரத்தம் சேமிச்சு கொடுத்துருக்காரு, நூறு அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணியிருக்காரு.
இல்ல ஓகே.
இந்தியாவிலேயே ரத்த தானம், கண் தானம், ஜொனைல் டயபிட்டிஸ் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை குறைபாடுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தூர்தர்ஷனில் ஒரு இது awareness film, short film நான் என்னுடைய நம் குடும்பங்களை நான் பண்ணி கொடுத்தேன்.
Okay.
இந்தியாவிலே ஃபஸ்ட்டு டைம்.
Oh
வேறு யாருமே அவேர்னஸ்க்காக பண்ணல. அந்த இடம் பண்ணினா ஜாலியாக சிரிச்சுட்டு போயிடணுன்னு. நாங்கள் இதை மூணு எபிசோடு எடுத்து பண்ணி இன்டர்நேஷ்னல் கவர்னர் வரைக்கும் அப்பாவுக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்சிது.
great sir,
க யாராவது இறந்து போயிட்டா எத்தனை மணிக்கு பாடி எடுக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி எப்போ போனார், இப்போ தான், நான் ஒன்றும் இல்லை, நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்ணை டொனேட் பண்ணிடணும், பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு உடனே டாக்டர்ஸ் வர சொல்லி அங்கேயே சின்ன கர்டன் போட்டு பாடி இருக்கிற இடத்துலையே அந்த கண்ணை ரிமூவ் பண்ணி பண்ணுவார். அதே போல் டூ தௌசண்ட் த்ரீல July twenty first morning five o'clock அப்பா பாஸ்டவே. அஞ்சே கால் மணிக்குள்ளே நான் சங்கர் நேத்ராலயில் சொல்லி அந்த கண்ணை டொனேட் பண்ணிட்டார்.
great sir.
அது மாதிரி what he was living he was preaching, அவ்வளோதான்.
Yes.
அது அது வந்து அந்த மாதிரியான ஒரு ரெக்கக்னிஷன். மேயராக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் இருந்த பொழுது அப்போல்லாம் வந்து கார்பரேஷன் நம்ம மார்ச்சுரியில் டெட் பாடி அப்படியே கொடுத்துருவாங்க.
Oh
அப்போ தான் சொன்னார், இல்லை we should give in honour, நம்ம அதுக்கு பண்ணணும், என்ன பண்ணலாம், அந்த காடா துணி நம்ம கவர்மெண்ட்டில் வாங்கி கொடுத்து பண்ணிட்டார். உடனே செஞ்சு கொடுத்து நெக்ஸ்ட் டே பண்ணி கொடுத்தார் ஸ்டாலின் அவர்கள். அதே போல் நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறது, சுடுகாட்டில் வேலை செய்கிற வெட்டியானுங்களெல்லாம் நான் கலைஞர் பீரியடில் அரசு ஊழியராக்கினேன்.
okay,
பணம் வந்தால் தான் நமக்கு பணம் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறது போச்சு. அவங்களுக்கு வந்து monthly salary. So எல்லோரும் நல்லா இருக்கட்டும் தானே நினைப்பாங்க.
super sir. கண்டிப்பாக உண்மையிலே கிரேட் சார். நல்ல ரொம்ப ஒரு ஒரு மாதிரி என்னன்னா ஒரு ஒரு சிந்தனையே வந்து வித்தியாசமான சிந்தனை, மக்களுக்காக சிந்தனை.
அது வந்து அது காரணம் என்னன்னா அப்பாவுடைய சோசியல் சர்வீஸ் தான். கமலஹாசனுடைய ரசிகர் மன்றமே நற்பணி மன்றமாக மாற்றுறதுக்கு அப்பா ஒரு முக்கிய காரணம்.
ஓ,
அப்பா பிளட் டொனேஷன் கேம்புக்கெல்லாம் கமலை கூப்பிடுவார். கமல் வரும்போது என்ன சும்மா ரசிகர் மன்றம் ரசிகர் மன்றம், நீ வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது பண்ணன்னு சொல்லி தான் அது அப்படியே நற்பணி மன்றமாக மாறிச்சு.
நற்பணி மன்றம். ஓகே. ஸோ இது இப்போ அப்பா வந்து ட்ராமா பண்ணும்போது நீங்கள் கூட வந்து பார்த்துருக்கீங்க எல்லாரும். ஓகே, எப்போ முத முதல்ல
நான் சின்ன பையன், நான் இப்போவே நான் சிக்ஸ்டி ஃபைவ்லேயே நான் நான் வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய பத்து வயசில் ஆக்ட் பண்ணுறேங்க. அப்பா ட்ராமாலேயே துப்புரியும் சாம்புலேயே அந்த பசங்க பால் பால் விளையாடுற மாதிரி குறுக்க, டே டே போங்கடா ஓரமாக போய் விளையாடுங்க அப்படிம்பாங்க.
என்ன என்ன ட்ராமா என்ன ட்ராமா என்னவா நடிப்பு
அப்போவே நம்மளை நடுவில் விளையாட ஓரமாக போய் விளையாடுவாங்க. அது மாதிரி தான் அது மாதிரி பண்ண அப்போ ஆரம்பிச்சது.
அங்கேருந்து ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறம் கூத்த துப்புரியும் சாம்பு, அப்புறம் கூத்தபிரான் என்னுடைய பத்து வயசில் வேப்பம்பூ பச்சடின்னு ஒரு ஆல் இண்டியா ட்ராமா ட்ராமாவில் நடிக்க வச்சார்.
அது துபரிம் சமதா ஃபர்ஸ்டா? துபரிம் சமதா ஃபர்ஸ்டா? ஆ ஓ, கூத்தபிரான் அவர்கள்.
அவர் தான் ரேடியோ அண்ணா. இந்த குழந்தையில கேட்டு கேட்டு அவரே ஃபுல் கதை சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி அந்த ட்ராமா குழந்தைங்களை வச்சு பண்ண ட்ராமாவில் நான் ஒரு ரோல் பண்ணேன்.
ஆ அது வந்து ரேடியோவில் வரும்.
ரேடியோவில் வந்தது.
ஓகே,
ஸோ அப்போ என்னோடய பத்து வயசுலேயே நான் ரேடியோ ஆர்டிஸ்டாகவும் ஆனேன்.
ரேடியோ ஆர்டிஸ்ட். ஓகே, இது துபரிம் சாம் வந்து ஸ்டேஜில்.
எனக்கு டோட்டலாகவே என் ஜாதகத்துலேயே என் வாய்ஸ் தான் will be more popular than my face.
ஓ,
அதான் இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம கேசட் இருக்கு.
அது அருமையான விஷயம் சார். நான் இப்போ வந்து யூஎஸ்ல எங்கேயா டிராவல் ஆகிட்டு இருக்கும்போது இல்லை, உங்களுடைய அந்த இது அதிர்ஷ்ட காரணம் எதுவும் கேட்டுட்டு போவோம்.
ஆமாம்,
அது அது எனக்கு அந்த டைம்லி கவுண்டரில் எந்த அதிர்ஷ்டக்காரன் தான் நினைக்கிறேன். எதுக்காகடா என்ன ராத்திரி மா பத்து மணிக்கு மகாபலிபுரம் பீச்சுக்கு வர சொன்னேன்னு, அப்பதான் சுண்டல் சீப்பா கிடைக்குமா அப்படின்னா, டேய் விளையாடாரா சொல்றா அப்படின்னு அது சொல்றதும் நீ தான்டா வில்லத்தனமா பேச சொன்ன. ஸோ அந்த ஒரு டைலாக். அதுக்கப்புறம் உங்க அப்பாவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்க அவருக்கா, அவருக்கு முதுகுல மாங்காய் சைஸ்ல ஒரு மச்சம் இருக்கும், கடவை போல ஒன்று சொத்தை, என்னம்மா அது இதே ரேஞ்சில் போய் நான் எல்லாருக்கும் சட்டையை கேட்டீங்களா, முதுகுல மாங்காய் சைஸ்க்கு மச்சம் இருக்கா, கடவை போல சொத்தையா இருக்குன்னா என் பல்ல குடைச்சிட மாட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் மறக்கவே முடியாது அந்த டைலாக்.
எனக்கு அதிர்ஷ்டக்காரன் ரொம்ப பிடிச்ச டைலாக்கு என்னங்க, நான் உங்ககிட்ட நான் என்னங்க நான் தனியாக பேசணும்பா, அந்த ரூம் ஃப்ரீயாக தான் எனக்கு போய் பேசிட்டு வா அப்படின்னு.
எனக்கு அதே மாதிரி அந்த இது ஒன்று பிடிக்கும் சார். இன்னொன்று அந்த டெலிஃபோன், அது என்னம்மா ஃபோன்ல யாரு அப்படின்னா, தெரியலத்த ராங் நம்பர். நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்பப்போ ஃபோனை எடுத்து பார்த்துப்போம், ராங் நம்பர் இருக்கா இல்லையான்னு.
ராங் நம்பர் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
என்னம்மா மறுபடியும் ராங் நம்பரா? இல்லைண்ணே, இல்லை இல்லத்த ராங் நம்பர் அப்படின்னு. ஆக்சுவலா அது ரொம்ப டைமிங் அண்ட் ரைமிங்கா வந்துட்டே இருக்கும் சார்.
அதாவது ஜோக்கு நாங்கள் கிரேசி தீவ்ஸ் பண்ணும்போது ஜோக்ஸ் இருக்கும் நடுவில்.
இது ஆ
இது எப்படின்னா இது ஃப்ளோலேயே டைலாக் வரும்.
ஆ
எங்கள் அப்பாவுக்கு அறிவு இல்லை அவருக்குமா அப்படின்னா முடிஞ்சு போயிடும். இது தனியாக ஒரு ஜோக்காக சொல்கிறத விட அந்த மாதிரியான இப்போ சமீபத்தில் மகாபாரத்தில் மங்காத்தா நடக்கும்போது இந்தியன் டூ ரிலீஸ் சரியா போல, அப்போது டைலாக் வரும். க இவர் சகுனி பேசுவார் கிருஷ்ணரை பார்த்து, உலக நாயகன் நீ, நீயே இப்படி செய்யலாமா, சும்மா சும்மா உலக நாயகனை தப்பா சொல்லாத, ஏன் சங்கர் ஒண்ணுமே சொல்ல மாட்டியா அப்படின்னு. பயங்கர லாஃப்ட். அதாவது ஆடியன்ஸ் வந்து
ஆனா நீங்க அந்த இந்த கரண்ட் பீரியட்ல நடக்கிற ஒரு விஷயத்த அப்படியே இன்கார்பரேட் பண்ணிடுறீங்க அந்த அந்த இதுல டிராமால ஆன் ஸ்டேஜ்ல.
ஆமாங்க,
அதுவும்
ஜனத்தொகை அதிகமாக இருக்கு அப்படின்னாக்க என்ன பண்ண முடியும் சொல்லு, ஏதாவது புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாரா இதை சேர்த்து விடு அப்படின்னு வேணா சொல்லுவாங்க. அதாவது நம்ம இப்போ காதலப்பூ நாடகமே இறந்த பிறகு ஒருத்தன் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனை தப்பாக மாற்றி எடுத்து வந்துட்டாங்க, கார்பரேஷன் டோர் நம்பர் மிஸ்டேக்கு அப்படின்னு பண்ணோம் நாங்கள்.
பழைய நம்பரா புது நம்பரா?
பழைய நம்பரா புது நம்பரா அப்படின்னு சொல்லி. அதனால் அது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து யார் அவர் எம்ஜிஆர் அப்படிம்பாங்க மங்காத்தால. இப்படி கேட்டு கேட்டு தான் பத்து வருஷம் ஆட்சியை விட்டீங்க அப்படிம்பேன். எலெக்ஷன் போது மட்டும் ஞாபகம் வச்சுக்காதியா, அவர் பயங்கரமான வசூல் சக்கரவர்த்தின்னு டைலாக் போயிடும்.
நானே பாத்துறேன் சார், ஸ்டேஜ்ல எல்லாம் பயங்கரமா அந்த லைவ் காமெடி எல்லாம் என்ஜாய் பண்ணிருக்கேன் நான்.
இல்லை, எங்கள் ட்ராமாவில் ஒன்று என்னன்னா ப்ராம்ப்ட் பண்ண மாட்டோம், ப்ராம்ப்டிங் கிடையாது, சொல்லி கொடுக்குறது இல்லை. விழுந்தியா நீயே எழுந்து வா அப்படிங்கிற மாதிரி. சார் போஸ்ட் அடிப்பான், என்ன வெறும் கை காமிச்சு போஸ்ட்டுன்ற, அங்கே லெட்டரை போட்டு இருந்து இங்கே போஸ்ட்டுங்கிறியா, போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு ஓடி போய் எடுத்துகிட்டு வரோம். அவனுக்கு சும்மா ரிஹர்சல் இப்படி இப்படி பண்ணி பழக்கம்.
அது லெட்டர் அங்கேயே போட்டு
அது அதை லெட்டரை எடுத்துகிட்டு வர வெறும் கையை நீட்டுறேன்.
இவருங்க சார் போஸ்ட்.
அது நடக்கும். அது ஆனால் அது லெட்டர் லெட்டர் எடுத்துன்னு ஆடியன்ஸ் சொல்கிறோம், அதான் லெட்டர் எடுத்துன்னு வர சொல்கிறாருல, போய் எடுத்துன்னு வாப்பா அப்படிம்பாங்க. அங்கேருந்து
லைவ் கரெக்ஷன்ஸ்.
லைவ் கரெக்ஷன்ஸு நான் சொல்லுவேன், இது வந்து நாடகம் அல்ல, இது ஒரு ஒர்க் ஷாப் அப்படிம்பேன்.
சார், இது டிராமா பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி சார் சினிமால வந்து நினைத்தால் இனிக்கும் அதான் ஆ.
நான் தான் ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து.